நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை, குன்னூர், கூடலூர் சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் உதகையில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரிக்கு எடுத்து வரப்பட்டு பாதுகாப்பு அறையில் வைத்து சீல் வைக்கப்பட்டது. வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள அறைகளை சுற்றி மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் நூற்றி இரண்டு நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு முன்னூற்றி எட்டு காவலர்களை மூலம் சுழற்சி முறையில் கண்காணிக்கப்படும் என நீலகிரி மாவட்ட தேர்தல் அதிகாரி இன்னசென்ட் திவ்யா தெரிவித்தார். நீலகிரியில் உள்ள உதகை, கூடலூர், குன்னூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. பதிவான வாக்குகள் அனைத்தும் உதகையில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரிக்கு பலத்த பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டது. பின்னர் வாக்குகள் பதிவான இயந்திரங்கள் அனைத்தும் தனித்தனி அறைகளில் வைக்கப்பட்டு மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் வேட்பாளர்கள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. அந்த அறைகளின் முன்பு துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். உதகை, குன்னூர், கூடலூர் மூன்று தொகுதிகளில் பதிவான வாக்குகள் வைக்கப்பட்டுள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரியை சுற்றி நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் தலைமையில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டது. இது குறித்து நீலகிரி மாவட்ட தேர்தல் அதிகாரி இன்னசென்ட் திவ்யா கூறுகையில், வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள அறைகளை சுற்றி மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் நூற்றி இரண்டு நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு முன்னூற்றி எட்டு காவலர்களை மூலம் சுழற்சி முறையில் கண்காணிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு உண்டான ஸ்ட்ராங் ரூம்ஸ் இன்று அப்சர்வர்ஸ் முன்னிலையிலையும் ஆர்ஓஸால சீல் வைக்கப்பட்டது. கேண்டிடேட்ஸ் மற்றும் அவங்களுடைய ஏஜென்ட்ஸ் முன்னிலையில மூன்று ஸ்ட்ராங் ரூம்ஸுமே இன்னைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்குது. இதுல நூத்தி ரெண்டு இந்த பாலிடெக் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் இந்த கேம்பஸ்ல தான் மூணு ஸ்ட்ராங் ரூம்ஸுமே இருக்குது. இங்க வந்து ஹண்ட்ரட் டூ நூத்தி இரண்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதற்குண்டான கண்காணிப்பும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இது வந்து த்ரீ ஷிஃப்ட்ஸ்ல நாங்க எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்ஸ் போடுவோம், ரவுண்ட் the clock இங்க மானிட்டரிங். அது போக போலீஸ் தரப்புல வந்து மூன்று அடுக்கு பாதுகாப்பு, த்ரீ டயர் செக்யூரிட்டி. அதுல ஃபர்ஸ்ட் டயர்ல வந்து நம்ம சிஏபிஎஃப் இருப்பாங்க, சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ். மற்ற இரண்டு டயர்ஸ்லயும் வந்து ஸ்டேட் போலீஸ் இருப்பாங்க. மொத்தம் முன்னூத்தி எட்டு போலீஸ் அதிகாரிகள் இங்க பாதுகாப்புக்காக இருக்கிறாங்க. அது போக கேண்டிடேட்ஸ்க்கும் தனியாக கூடாரம் அமைத்து அவங்களும் வந்து இந்த ஸ்ட்ராங் ரூம் லாக்கை பாக்குறதுக்கு உண்டான ஏற்பாடு, அந்த காரிடர்ல யார் வராங்க போறாங்க இதெல்லாம் பாக்குறதுக்கு உண்டான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்குது. அதுல வந்து டிவி பொருத்தப்பட்டு அவங்களுக்கு தங்குறதுக்கு உண்டான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு.
மேடம், போலிங் பர்சன்டேஜ் எந்த பூத்துல ரொம்ப கம்மியா இருக்கு மேடம்?
இல்ல, அது இனிமேதான், இப்பதான் இது எடுத்துட்டு இருக்கிறோம், கணக்கு எடுத்துட்டு இருக்கோம், அது இனிமேதான் ஆய்வு செய்யணும்.
Thank you.
தம்பி, அந்த வீடியோ கொஞ்சம் பின்னாடி வருமா?
வீடியோ கேமராமேன் கேமரா பின்னாடி ஜூம் பண்ணி பாருங்க.
ஓகே. ஐயோ, அந்த பக்கத்துல இருந்து இப்படி திரும்பலாம். ஆடியோ சார், கொஞ்சம் தள்ளி நில்லு இப்படி.
சீல் சீல் வைக்கிறது தான் சார். எங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி கொஞ்சம் வழி இருக்கும். கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி.
அது கொஞ்சம் வழி விடுமா? பாய் உட்காருங்க, பாய் பாய் பாய்.
தம்பி, நீங்க உட்காருங்க. நீ
யாரும் வைக்கிறீங்களா?
வைக்கிறேன் ரெண்டு. சரி, இது இந்த பாயிண்ட் நான் சொல்லுங்க.
ஒரே இதெல்லாம் ஒரே இது வந்து வேற. இது வந்து ஊட்டி நினைக்கிறேன். இது குன்னூர்,
கேமரா தெரிஞ்சுக்கணும். நான் போயிட்டு ஃபர்ஸ்ட் மேம் இது இந்த இது இவங்க ரெண்டு பேரும் போடுவோம்.
குன்னூர்னு நினைக்கிறேன். இது கூடலூர். இந்த இதெல்லாம் அப்படியே ஒண்ணு.
அப்போ இந்த பாயிண்ட் எந்த இதான் ஸ்ட்ராங் இப்போ ஜஸ்ட் இப்போ தான் வளர்த்துவாங்களா?
இதுதான் இது ஊட்டி, இது ஊட்டி. இந்த இங்க போறாங்கல்ல, இது ஊட்டி.
எஸ் மேம். ஓகே.